வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. நேற்று ஏஷியா கப் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டோடைய ஃபைனல் மேட்ச் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தது. இந்த டோர்னமெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு லாங் டோர்னமெண்ட். நிறைய கான்ட்ரவர்சிக்கு அப்புறமா, பஹல்காம் அட்டாக்குக்கு அப்புறமா வந்து இந்தியா பாகிஸ்தான் கூட விளாடக்கூடாது நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு. இருந்தாலும் இது ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த காம்படிஷன் நடந்தது. மூணு தடவை இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்தித்தாங்க. இதில் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் நடந்தது. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் தொடங்கி நேற்று ஃபைனல் மேட்ச்சில் வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சி, கிரிக்கெட் வரலாறில் நடக்காத ஒரு கான்ட்ரவர்சி வந்து நேற்று நடந்திருந்தது. அப்படி என்னெல்லாம் கான்ட்ரவர்சி நடந்திருந்தது முதல் மேட்ச்லேருந்து கடைசி வரைக்கும் அதோடைய வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் கூட விளையாடக்கூடாது, நம்ம வந்து அதை பேன் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் மட்டும் நம்ம விளையாடுறோம், மற்ற எதுலேயுமே வந்து பங்கேற்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து ஏஷியா கப்பில் குரூப் ஸ்டேஜில் ஒரு மேட்ச் நடந்துச்சு. இது எல்லாமே வந்து ஒரு காமனான ஒரு வென்யூவான துபாயில் நடந்துகிட்ருக்குது. ஸோ முதல் மேட்ச்லேயே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து ஒரு தப்பான செய்கைகள்லாம் கை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்டிகுலர்லி ஹரிஸ் ராஃப் அப்படிங்கிறவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஒரு டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து ஃப்ளைட்டை வந்து உங்கள் ஃப்ளைட்டெலாம் நாங்கள் கிராஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் அவங்க வந்து சைகை காமிச்சார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கோவத்தை வந்து எல்லார் மத்தியிலையும் எழுப்புச்சு. இந்திய பிளேயர்ஸ் மத்தியிலையும் பயங்கரமான கோவத்தை எழுப்புச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அந்த மேட்ச் ஜெயித்தோம். ஜெயித்தோடனே இந்தியாவுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த வெற்றியை நான் வந்து பகல்காம் அட்டாக்கில் உயிரிழந்த விக்டிம்ஸுக்கு வந்து நான் இதை சமர்ப்பிக்கிறேன், இது வந்து அவங்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை வந்து அவங்களுக்கு சமர்ப்பிச்சார். அதுவும் வந்து ரொம்ப ஒரு பெரிய பேசு பொருளாக கிரிக்கெட் உலகத்தில் வந்து பரவுச்சு. இதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பிளேயர்ஸுமே ஓப்பனாக வெளிப்படையாகவே வந்து சண்டை போடுற தருணங்கள் நிறையா கிரிக்கெட் மேட்சஸில் நடந்துகிட்டே இருந்தது. இதுக்கப்புறமா சூப்பர் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீக் முடிஞ்சதுக்கப்புறமா சூப்பர் ஃபோர்னு ஒரு கான்செப்டில் டாப் நாலு டீம்ஸ் மட்டும் விளாண்டாங்க. அதுலேயும் திரும்ப இந்தியா பாகிஸ்தான் விளாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அந்த சூப்பர் ஃபோர்லேயுமே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயித்தோம். அப்பயுமே வந்து அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் வந்து ஒரு சில செய்கைகள் காமிக்க ஆரம்பித்தாங்க. அதாவது நீங்கள் கிளம்பி போங்கங்கிற மாதிரி இந்த மாதிரி செய்கைகள் காமிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு இந்தியன் பிளேயர்ஸுமே அதோடைய ஒரு திரும்ப எதிர் செயல் செய்ய ஆரம்பித்தாங்க. இதோட முடிஞ்சிரும்னு நினச்சோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக திரும்பவுமே இந்தியா பாகிஸ்தான் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சுது. அதான் நேற்று இருபத்தி எட்டாவது செப்டம்பரில் துபாயில் India Pakistan match final match நடந்தது. இந்த ஃபைனல் மேட்ச்லையுமே பார்த்தோன்னு சொன்னால் ரொம்ப தவறான செயல்பாடுகளை வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்மளுமே வந்து நம்ம பிளேயர்ஸுமே ரொம்ப அக்ரெசிவாக வந்து அதை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே எல்லாருமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சாங்க. அது பர்டிகுலர்லி இதை முன்னெடுத்து ரொம்ப வெளிப்படையாக பேசிகிட்டு இருந்தது இப்போ இருக்கிற கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள். அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க, இது ரொம்ப பெரிய ரைவல்ரி இல்லையா இந்தியா பாகிஸ்தானுக்கு கேட்கும்போது அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தார், இது ரைவல்ரிலாம் கிடையாது. ரைவல்ரினா எப்படி இருக்கணும்னு சொன்னால், நாங்கள் நாலு மேட்ச் ஜெயிக்கிறோம், அவங்க ஒரு மூணு மேட்ச் ஜெயிக்கிறாங்க, நாங்கள் ஒரு அஞ்சு ஜெயிக்கிறோம், அவங்க நாலு ஜெயிக்கிறாங்க, இப்படி க்ளோஸாக வந்தால் தான் நீங்கள் ஒரு ரைவல்ரி போட்டின்லாம் சொல்லலாம். நாங்கள் பத்து மேட்ச் ஜெயிக்கிறோம், அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் ரைவல்ரின்னே சொல்லாதீங்க, இது அசிங்கம், ரைவல்ரிங்கிற வார்த்தைக்கே அசிங்கம். ரைவல்ரியில் அங்கே தாண்டி எங்கேயோ எங்கேயோ வந்துட்டோம், நாங்கள் ரொம்ப வளர்ந்துட்டோம், அவங்க இன்னும் அதே இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது ஃபைனலில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான் ரொம்ப நல்லா விளையாட விளையாண்டுட்டு இருந்தாங்க. பத்து ஓவருக்கு நூறு ரனுக்கு மேலே அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி ஒரு ஒன்பது ஓவரில் கடகட கடன்னு ஒரு முப்பது நாற்பது ரன்னுக்குள்ளேயே எல்லா விக்கெட்டும் இழந்து நூற்றி நாற்பத்தாறு ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க பாகிஸ்தான். அப்போ பும்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டாப் பவுலர், நம்ம ஃபாஸ்ட் பவுலர் வரலாறுலேயே வந்து டாப் ஃபைவ் டாப் த்ரீ சொன்னோம்னா அதில் வந்து பும்ரா இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப திறமை வாய்ந்த ஒரு பவுலர் ஜஸ்பிரீத் பும்ரா. அவர் என்ன பண்ணாருன்னா, ரொம்ப எதுவுமே வந்து பொதுவாக அவர் விக்கெட் எடுக்கும் போதெல்லாம் அவர் செலிப்ரேட்டே பண்ண மாட்டார். இது முதல் முறை என்ன பண்ணாருன்னு சொன்னால், இந்த விக்ட்ரி அந்த ஹாரிஸ் ராஃப் யார் வந்து இது எல்லாத்துக்கும் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப ஒரு தவறான ஒரு செய்கைகள் பண்ணிகிட்டு இருந்தாரோ அவரோட விக் அவரோட ஸ்டம்பை எடுத்துட்டு திரும்ப அவரும் அதே மாதிரியான ஒரு செய்கை காமிச்சு அவர் வந்து வெளியே துரத்துனார். இது வந்து ரொம்ப பெரிய வைரலாக பரவுன ஒரு விஷயம். ஏன்னா அவர் வந்து he is considered to be the best fast bowler at present. அப்போ அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாத ஒரு நம்பர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு செய்கை காமிச்சது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக ஷாக்கிங்காக இருந்தது. மற்ற பிளேயர்ஸ்க்குலாம் நம்மளுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி தான் வந்து இவங்களை என்ன பண்ணணும்னு சொன்னால் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்தியா பேட்டிங் வரும். இந்தியா பேட்டிங் வந்ததுக்கப்புறமா நிறையா எர்லி விக்கெட்ஸ் விழுகுது. அவங்களுமே திரும்ப ரொம்ப ஸ்லிட்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளோட யங் பிளேயர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா விளையாண்டு கடைசி பத்தொம்போதாவது முடிவில் நம்ம வந்து ஜெயிச்சிடுறோம். பத்தொம்போதாவது ஒரு நாலு நாலு பால் இருக்கும் போதே நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிடுறோம். இது ஜெயிச்சதுக்கப்புறமா இந்த கோப்பையை வந்து யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போது இருக்கிற இப்போ நம்மளுடைய நம்மளுடைய பிசிசி சீஃபு ஐசிசி சீஃப்லாம் யாருமே வந்து அந்த டோர்னமெண்ட்டு கலந்துக்கலை. அதனால் அங்கே இருக்கிற பாகிஸ்தானுடைய ஒரு சீஃப் தான் வந்து அந்த கோப்பையை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட்டாக பாகிஸ்தானோட இன்டீரியர் மினிஸ்டராக இருக்கிறவர் தான் வந்து அந்த கோப்பையை வழங்குற மாதிரியான ஒரு ப்ரோட்டோக்காலில் வந்து நிற்குது. அப்போது இந்தியன் பிளேயர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து கோப்பையை வாங்க முடியாது, நாங்கள் மெடல்ஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. இன்னொரு சம்பவம் என்னென்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம முதல்ல இருந்தே கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த மேட்சஸ் மூணு மேட்சுமே வந்து பிளேயர்ஸ் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணணும் அப்படின்னு ஒரு நியமனம் இருக்குங்கிறாங்க. ஒரு பழக்க வழக்கம், ரூல் கிடையாது, இது வந்து கிரிக்கெட் ரூல் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு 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 பழக்கத்துக்கு ஒரு ஒரு குட்வில் கெஸ்டராக எல்லோரும் கை கொடுப்பாங்க. இந்தியன் பிளேயர்ஸ் சொல்லிட்டாங்க, நம்ம வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸோட கையே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூணு மேட்சாவே கை கொடுக்கல, அது ஒரு கெஸ்டர். அதுக்கப்புறமா டாஸ் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், பாகிஸ்தானுடைய கமெண்டேட்டர் இருக்கிறாருங்கிற பட்சத்தில் அவர் வந்து டாஸ் போட்டுட்டு ரெண்டு பிளேயர்ஸ்கிட்டையும் பேசுவாங்க. இவங்க பாகிஸ்தான் கமெண்டேட்டர்ஸ்கிட்டையும் பேச முடியாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதனால் முதல் முறை என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கமெண்டேட்டர் இருப்பார் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சுக்கு. இந்தியன் கேப்டன் கிட்ட வந்து ரவி சாஸ்திரி அவர்கள் பேசுவார், பாகிஸ்தான் கேப்டன் கிட்ட பாகிஸ்தான் கமெண்டேட்டர் பேசுவார். இந்த மாதிரியான சிம்பாலிக் ப்ரொட்டஸ்ட் நம்ம வந்து பண்ணிகிட்டே வந்திருக்கிறோம். இதெல்லாம் பண்ணி கடைசி கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபைனல் கோப்பை இருக்கு இல்லையா, அந்த கோப்பையை இந்தியா கேப்டனும் பாகிஸ்தான் கேப்டனும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அப்புறம் தான் ஃபைனல் மேட்சுக்கு போவாங்க. இது வந்து எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம். இதையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இல்லை நாங்கள் வந்து பாகிஸ்தான் பிளேயரோட சேர்ந்து அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு வரமாட்டோம்னு சொல்லி அந்த ஃபோட்டோ ஷூட் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தவிர்த்துட்டோம். இது எல்லாமே நம்ம சைட்லேருந்து நம்ம எடுக்கிற முடிவுகள். இது ஃபஸ்ட்டு மேட்ச் நான் சொன்னேன் இல்லையா, குரூப் ஸ்டேஜ் மேட்ச்னு சொல்லிட்டு அந்த குரூப் ஸ்டேஜ் மேட்ச்சில் இந்தியா வந்து அறிவிக்குது. என்ன அறிவிக்குதுன்னா, நான் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸோட கை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அறிவித்த உடனேயே பாகிஸ்தான் பிளேயர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் டீம் அண்டு அவங்களோட ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து இந்தியன் டீம் வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க, எங்களை அவமரியாதை பண்ணுறாங்க, அதனால் ஐசிசி வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளும் நம்ம சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம், அவங்களுக்கு கை கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது கிரிக்கெட்டில் ரூல் கிடையாது, நாங்கள் ரூலை தான் பிரேக் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு கன்வென்ஷன், இந்த கன்வென்ஷன் நாங்கள் பிரேக் பண்ணுற தப்பு கிடையாது. பகல்காமில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது நாங்கள் இந்த போட்டி கலந்துக்கிட்டதே எங்கள் நாட்டு மக்களுக்கு வந்து மன கஷ்டம் கொடுத்த ஒரு சம்பவம். இருந்தாலும் அதையும் தாண்டி நாங்கள் கிரிக்கெட்டுக்கோசரம் தான் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் கலந்துட்டுருக்கோம். ஆனால் இவங்க கூட தான் எங்களால் கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து அவங்களுடைய வார்த்தைகளை ரிவர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டுச்சு. நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, ஆனால் வேறு வழி இல்லை. இந்தியா வந்து என்ன பண்ண பண்ண முடியலன்னா புஷ் பண்ண முடியல, அவங்க கை கொடுத்த தப்பில்லைன்னு வந்து யாராலையும் பேச முடியலங்கிறனால சரி நாங்கள் திரும்ப விளையாடுறோம்னு சொல்லிட்டு ஒரு வெக்கமே இல்லாமல் திரும்ப அவங்க விளையாட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து ரிட்டர்ன் வந்தது. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜுமே அவங்க வந்து இந்தியா ப்ரொடெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைச்சது கிடையாது. ஃபைனல்லையுமே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த கப்போட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலை. மேட்சும் முடிஞ்சிருச்சு. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன சொல்லிட்டோம்னு சொன்னால், பாகிஸ்தான் மந்திரி கையால் தான் என்ன பண்ண முடியாதுன்னா எங்களால் கோப்பையை வாங்க முடியாது, இதுவும் ரூலில் கிடையாது. பாகிஸ்தானோட இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ஸ்டேஜில் நின்றுட்டுருக்காரு. நின்றுட்டு அவங்க மெடல் எல்லா பிளேயர்ஸ்க்கும் மெடல் கொடுக்குறது கோப்பை கொடுக்குறது வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பிளேயர்ஸ்லாம் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிவிட்டு நான் அவர்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் குப்புறப்படுத்து மொபைல் பார்த்துட்டு விளையாண்டுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது, பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. நம்ம உறுதியாக சொல்லிட்டோம் அவங்கக்கிட்ட கையில் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. பொதுவாக இந்த மாதிரியான இடத்துல ஒரு இன்சல்ட் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், சரி நான் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. இல்லை வேறு ஒருத்தர், இப்போ அங்கே துபாயில் நடக்குங்கும்போது துபாயோடைய கிரிக்கெட் சீஃப் யாராவது ஒருத்தர் வந்து கொடுப்பார். இதுதான் வந்து வழக்கம். இந்த பாகிஸ்தான்காரர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த மினிஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா பாகிஸ்தான் பிளேயர்ஸ் கிட்ட சொல்கிறாரு, அவங்க வந்து என்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்களும் என்ன பண்ண மாட்டே பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் இந்த மெடல் வாங்குறத வந்து புறக்கணிச்சிருங்க, ரன்னர் ரன்னர் அப் மெடலை வந்து வாங்காதீங்க, ரன்னர் அப் காசை வாங்காதீங்கன்னு அவர் வந்து அவங்களோட பிளேயர்ஸ் கிட்ட சொல்கிறார். ஆனால் அவங்க பிளேயர்ஸ் வந்து மதிக்கல.
அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால், இன்னொரு ஒரு சீஃப், அதாவது பங்களாதேஷோடைய கிரிக்கெட்டிங் போர்டு சீஃப் கிட்ட எல்லா மெடலையும் வரிசையாக நின்று பதினோரு பேர் வாங்குறாங்க. மக்கள் வந்து பூ பண்ணுறாங்க. பூ பண்ணுறதுனா அவங்கள வந்து எதிர்த்து குரல் எழுப்புறாங்க. அவங்க எல்லாரும் மெடல் வாங்குறாங்க. கடைசியில் கேப்டன் வந்து அந்த ரன்னரை செக் வாங்குறாரு. அதுக்கும் பூ பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த செக்கெல்லாம் வாங்கிட்டு அந்த செக்கை வந்து தூக்கி வீசிட்டு கேவலமாக ஒரு சிரிப்பு, அது ஏதோ பெரிய சாதிச்ச மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திரும்ப ஏதோ ரிவர்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன். இதோடு முடியுது. நம்மளுக்கு வந்து வேற ஒருத்தர் கப்பு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு கொஞ்சம் மரியாதை, மானவ மரியாதை இருக்கவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிளம்பணும். இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், இதுக்கு நான் திரும்ப வந்து எதிர் வினை ஆட்டுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த கப்பு, நம்ம பிளேயர்ஸோட மெடல் எல்லாத்தையும் பாகிஸ்தான் ஆளுங்களை வச்சு அதை தூக்கிட்டு ஓடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். இதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் படித்து பார்க்கும்போது எனக்கு வந்து எதை கிண்டல் பண்ணுறானுங்களா, ஏதாவது என்ன சொல்கிறது, ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப படித்து பார்க்குறேன். ரெண்டு மூணு சோர்ஸில் பார்க்குறேன். நிஜமாலுமே பாகிஸ்தான் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏஷியா கப்பை திருடிட்டு, ஏஷியா கப்பை இந்தியன் பிளேயர்ஸோட கோல்டு மெடலையும் திருடிட்டு கிளம்பிட்டாங்க. இவங்களும் ஒன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பொதுவாக மேட்ச் முடிஞ்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்க வேண்டிய ஒரு சம்பவம், ஒன் ஹவர் ஆகுது. அவரும் கிளம்பி வெளியே போயிடுறாரு, அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரோஃபியும் மெடலையும் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இவங்க பேட்டி சொல்கிறாங்க, ஜெயிக்கிறது தான் முக்கியம், நாங்கள் தான் சாம்பியன்கிறது உலகத்துக்கே தெரியும், நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஒரு மேட்ச் கூட இந்தியா தோக்கலை, எல்லா மேட்சும் ஜெயிச்சிட்டோம், எல்லா டீமோடும் ஜெயிச்சிட்டோம். அப்படி ஜெயிச்சு நம்ம வாங்கினது இந்த கப்பு இல்லைன்னா என்ன, நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு கேப்டன் வந்து கப்பே இல்லாமல் ஒரு விர்ச்சுவலாக சும்மா கையை மட்டும் கப்பு மாதிரி கையில் பிடிச்சிட்டு ஒரு விக்ட்ரி கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இல்லைன்னா என்ன, நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கப்பே இல்லாமல் கற்பு இருக்க மாதிரி கற்பனை பண்ணி ஒரு விக்ட்ரி செலிப்ரேஷன் இந்தியன் டீம் பண்ணிருச்சு. பண்ணி முடிச்சாச்சு. கேப்டன் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறாரு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை, வின்னிங் கேப்டனுக்கு கப்பு கொடுக்காம ஒரு டோர்னமெண்ட் முடிஞ்சதை நான் பார்க்கவே இல்லை, இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக சொல்லி அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸோட ஆக்சுவலாக முடிச்சிட்டாங்க. எல்லோரும் என்ன சொல்கிறவங்க சொல்கிறோம் இல்லை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த கப்பையும் கொண்டு போய் பாகிஸ்தானில் கொடுத்து நாங்கள் ஏஷியா கப் ஜெயிச்சிட்டோன்னு அங்கே இருக்க மக்களை முட்டாளாக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் வந்து எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ ஒரு சீப்பான பிஹேவியர். இப்போ நம்ம வந்து கப்பை வாங்க மாட்டோம்னு சொன்னால் இது இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. நிறைய டீம்ஸ் இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு இவங்க கிட்ட கப்பு வாங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க முன்னாடி. இப்போ நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸோட கம்பேர் பண்ணணும்னு சொன்னால், இப்போ கூட ரீசெண்டாக ரெண்டு இடத்துல ஒரு ஒரு பட்டதாரி பெண்மணி, திமுக கவுன்சிலரோட ஒய்ஃப்னு நினைக்கிறேன், இல்லை திமுகவுடைய ஒரு பொறுப்பாளர் ஒருத்தருடைய மனைவி, கவர்னர் கையால் நான் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அறிவிக்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த மெடலை கொடுக்குறாரு. அண்ணாமலை அண்ணா வந்து ஏதோ கிஃப்ட் பண்ணிகிட்ருக்காரு, அதாவது கௌரவப்படுத்திகிட்டு இருக்கும்போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மந்திரியோடைய பையன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் அண்ணாமலை அவர்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்புறம் பக்கத்தில் இருக்க இன்னொருத்தர் மூலமாக வந்து அவர் வாங்கிட்டு போகிறார். இப்போ இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னோடனே நான் அந்த மெடலை தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டா ஓடுவேன். அது எவ்வளோ கேவலமாக இருக்குது. பக்கத்துக்கு நீ கொடுப்பா, நீ அவர்கிட்ட வாங்கிட்டு போப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, இது பேசிக். அது மாதிரி இந்தியன் டீம் வந்து இவர்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னோன்னே அவர் கௌரவமாக சரி நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாருன்னா ஓரளவுக்கு ஃபேஸ் சேவிங்காக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அதை திருடிட்டு கொண்டு போகிறதுங்கிறது எவ்வளோ கேவலமானதுங்கிறது ஊர் உலகம் பார்த்துருச்சு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன தான் தெரிய போகுதுன்னு சொன்னால், அவங்க ஊரில் போய் நாங்கள் தான் ஏஷியா கப் ஜெயிச்சோம் பாருங்க, எங்கிட்ட தான் கப் இருக்குன்னு எப்படி பகல்காமில் பாகிஸ்தான் ஜெயிச்சதுன்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரத்தை யூஎன் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இந்த பொய் பிரச்சாரத்தை கொண்டு போய் சொல்ல போகிறாங்க. ஆனால் இது வந்து மக்களுக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ கேவலமாக வந்து அவங்க பாலிட்டிக்ஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ கேவலமாக அவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கங்கிறது வந்து இந்த டோர்னமெண்ட்டில் வெளிப்படையாக தெரிஞ்சுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் ஹைலைட்டு. ஃபைனலாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், மோடிஜி இந்த சம்பவம்லாம் முடிஞ்சு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ட்வீட் ஒன்று போஸ்ட் பண்ணுறாரு. கிரிக்கெட் ஃபீல்ட்லேயும் ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டுச்சு, கிரிக்கெட் ஃபீல்ட்லேயும் எப்பயும் போல் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு, அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்கோன்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. இது வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பிருச்சு. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து போரையும் ஒரு கிரிக்கெட் மேட்சையும் கம்பேர் பண்ணியிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஆர்மி அஃபீஷியல்ஸையும் கிரிக்கெட் பிளேயர்ஸையும் கம்பேர் பண்ணி நீங்கள் ஆர்மி அஃபீஷியல்ஸை சிரமப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருடைய கருத்து. இதுக்கு இதுக்கு என்ன ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, இல்லாட்டி என்ன வந்து எல்லோரும் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பாகிஸ்தானோட மீடியா நரேட்டிவ் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து பொய்யை வந்து த எக்ஸ்ட்ரீமாக பரப்பிட்டு இருக்கிற ஒரு நரேட்டிவாக செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்போ எப்பொழுதுன்னு கேட்டிங்கன்னா, போர் நடந்த காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. போர் நடக்குதுன்னு சொன்னால் நம்ம நம்ம நாட்டில் இருக்க முக்கியமான டைமில் நம்ம நாட்டு மக்களுக்கு அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரெஸ் ப்ரீஃபிங் கொடுப்போம். நம்மளோட ஆர்மி அஃபீஷியல்ஸ் எல்லோரும் உட்காந்து எல்லா வீடியோ ப்ரூஃப்ஸோட எல்லா ரெக்கார்டோட நம்ம வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துட்ருப்போம். பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நடுராத்திரியில் அமெரிக்காவுக்கு நல்ல தெளிவாக அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வசதியான நேரமாக பார்த்து நடுராத்திரியில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பாங்க. கொடுத்து வந்து நாங்கள் இவங்களை அடிச்சிட்டோம் அவங்கள அடிச்சிட்டோம்னு சொல்லி பொய் சொல்லுவாங்க. எந்த ப்ரூஃப் இருக்காது, சும்மா ஒரு காமெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே அவங்க வரிசையாக மொத்த பகல்காமுமே பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் கூட அவங்க தான் நம்மக்கிட்ட கெஞ்சி சீஸ்ஃபயருக்கு கெஞ்சி நம்ம வந்து சரின்னு ஒத்துக்கிட்டு, அதுவும் இப்போ அமெரிக்கா நம்மக்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்தியன் கவர்மெண்ட் தெளிவாக சொல்லிட்டோம், நீங்கள் தலையிடாதீங்க, அவங்களுக்கு சீஸ்ஃபயர் வேணும்னா அவங்க எங்கிட்ட நேரடியாக கேட்கட்டும், நீங்கள் உள்ளே வந்து அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லி பாகிஸ்தான் நேரடியாக நம்மக்கிட்ட அவங்களுடைய டைரக்டர் ஜெனரல் நேரடியாக நம்மளோட டைரக்டர் ஜெனரலுக்கு ஃபோன் பண்ணி சீஸ்ஃபயர் ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சீஸ்ஃபயர் பண்ணுறோம். அது எப்போ சீஸ்ஃபயர் பண்ணுறோம்னு சொன்னால், நம்ம தாக்க வேண்டியதெல்லாம் தாக்கி அவங்களோட நாட்டுக்கு நடுவில் போயிட்டு அவங்களோட ஏர்பேஸை ஃபுல்லாக தாக்குனதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நாங்கள் அடித்ததுக்கு நாங்கள் திரும்ப அடிச்சிட்டோம் போதும்னு சொல்லி நம்ம தடுத்து ஸ்டாப் பண்ணோம். அப்போ இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க யூஎனில் போயிட்டு பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் நாங்கள் வந்து பகல்காமில் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரைம் மினிஸ்டர் வெக்கமே இல்லாமல் பேசுகிறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஜெய்சங்கர்ஜி அவர் வந்து அதுக்கு பதிலடிலாம் கொடுத்துருந்தார். யூஎன்ல இருக்க எல்லா நாடுகளுக்குமே புரியும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அமெரிக்காவுடைய ஒரு அடியாள், ஒரு கைக்கூலியாக இருக்கிறாங்கங்கிறது வெளிப்படை. இது வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன், ஒரு ஜியோ பொலிட்டிக் எக்ஸ்பர்ட்டில் சொல்லணும் அவசியம் கிடையாது. பச்சையாக அவங்களே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்படி அவங்க வந்து பொய் பிரச்சாரங்கள் பரப்பிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னு சொன்னால், ஒரு பெரிய டீம் ரெடி பண்ணி நிறைய மினிஸ்டர்ஸு, பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ்லாம் டீம் ரெடி பண்ணி எல்லா நாடுகளுக்கும் நம்மளுடைய டீம் அனுப்பிச்சு இங்கே என்ன நடந்ததுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துச்சு. நம்மளுக்கு தெரியும், சசி தரூர் அவர்கள் அமெரிக்கா போனார், கனிமொழி அவர்கள் கூட வந்து ஒரு டீமில் வந்து பங்கு பெற்றாங்க, எஸ்ஜே தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து அமெரிக்கா டீமில் இருந்தார். இந்த மாதிரி எல்லா டீமுமே எல்லா நாடுகளுக்கும் வந்து பிரயாணம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்பயுமே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொய் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்குது. மீடியா நெரேட்டிவ் ஸ்ட்ராங்காக அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்னு சொன்னால், அவங்கள அவங்களுடைய பிளேஸில் வைக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களோட ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் பதிலடி கொடுக்கணும். அதனால் மோடிஜி அவர்கள் இதை பிரயோகம் பண்ணது தப்பு கிடையாது. ஏன்னா அவ்வளோ இன்டென்ஸாக இந்த சண்டை நடந்துச்சு, அவ்வளோ இன்டென்ஸாக இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்லெட்ஜிங் நடந்துச்சு. அதனால் இவர் சொன்னது தப்பு கிடையாதுங்கிறது தான் வந்து பலருடைய கருத்து. ஸோ எனக்குமே என்னன்னு சொன்னால் இது தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் மோடிஜி எவ்வளோ ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு மரியாதை வச்சுக்கிறாரு, எவ்வளோ தூரம் அவர் வேலை பண்ணுறாரு. கடந்த பதினோரு வருஷமாக, இந்த பதினோரு வருஷம் மட்டும் கிடையாது, அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்த ஒரு பதினஞ்சு வருஷமும் சரி, மொத்தம் இருபத்தஞ்சு வருஷமாகவுமே அவர் ஒரு தீபாவளி கூட அவர் வீடோடையோ தானோடையோ கலந்துக்கிட்டதே கிடையாது. எல்லா தீபாவளியுமே காஷ்மீரில் பார்டரில் இருக்க ஆர்மி ஆஃபீஸர்ஸோட தான் அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். அவருக்கு வந்து எல்லா கிஃப்ட்டையுமே அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு சொன்னால் ஏலம் விட்டு ஆர்மிக்கு தான் அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தார். அதனால் தன் வாழ்க்கையவே அர்ப்பணித்து ஆர்மிக்கு உச்சக்கட்ட மரியாதை கொடுத்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து நீங்கள் எவ்வளோ அடிக்கணுமோ அடிங்கன்னு சொல்லி அவ்வளோ பண்ண ஒருத்தர் மேலே இந்த சந்தேகம்லாம் வந்து ஒட்டவே ஒட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியில் எழுதுகிற எழுத்து மாதிரி தான். அதனால் இதான் வந்து ஃபைனலாக நடந்த நேற்று கடைசியாக நடந்த ஒரு சம்பவம். ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோட நோக்கம். இதுக்கு நடுவில் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு வச்சுக்கோங்களேன். கிரிக்கெட்டுக்கு கிரவுண்ட் ஃபீல்டுக்கு வெளியே இப்போ மோடிஜி பேசின மாதிரி அங்கே இருக்க முக்கியமான ஷாய் பக்தர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அபிஷேக் சர்மா அப்படின்னு நம்மளோட ஒரு முக்கியமான பிளேயர் இருந்தார். அதாவது அவர் தான் வந்து யுவராஜ் சிங்கோட ஒரு சிஷ்யன், மிகப்பெரிய லெவலில் அடித்தார். அவர் தான் வந்து to match of the tournament. Our out ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அபிஷேக் பச்சனை வந்து அவுட் ஆகணும், அவுட் ஆக்குனாலே வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சலான்னு ஒரு ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருந்தார். அதுக்கு அபிஷேக் பச்சனே, அதாவது அமிதாப் பச்சன் பையன் நடிகர் அபிஷேக் பச்சன் இருக்காரு, அவரே வந்து சொல்லியிருந்தார், ஷாயிப் அக்தர் வந்து என்னை அவுட் ஆக்கணும்னு சொல்லி சொல்கிறார், நான்லாம் கிரிக்கெட்லாம் ஒழுங்காக விளாட மாட்டேன், ஆனால் என்னை கூட உங்களால் அவுட் ஆக்க முடியும்னு எனக்கு தோணல அப்படின்னு சொல்லி அபிஷேக் பச்சனுமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. பட் மெயினாக இதெல்லாம் தான் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் ரைவல்ரியோடைய பின்னணி, ரைவல்ரின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்தியன் பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சுக்கு பின்னணி நடந்துட்டு இருந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான கெஸ்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இந்த ஏழு மேட்ச் விளாண்டுருக்காரு மொத்தமாக இந்த டோர்னமெண்ட், ஏஷியா கப் டோர்னமெண்ட்டில் மூணு பாகிஸ்தானோட நாலு மற்ற டீம்ஸோட. இந்த ஏழு மேட்சோட அவருடைய பர்சனல் ஃபீஸை பகல்கம் அட்டாக் விக்டிம்ஸுக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே ஒரு கில்ட்டி, பாகிஸ்தான் இவ்வளோ தூரம் நம்மளுக்கு இனிமையாக இருந்து இவ்வளோ நம்ம பொதுமக்களை கொண்டிருக்காங்களே, அவங்களோட நம்ம போய் விளையாடுறமேன்ற ஒரு கில்ட்டியில் ஒரு மரியாதை செலுத்துகிற விதமாக அவர் வந்து இந்த மேட்ச் ஃபீஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லாம் இருந்தாலுமே நம்ம நம்மளுடைய சார்பாக பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்லேருந்து நம்ம என்ன கண்டனத்தை தெரிவிக்கிறோம்னு சொன்னால், என்ன இருந்தாலுமே நம்ம வந்து பாகிஸ்தானோட அந்த மேட்சஸ் விளாண்டுருக்கக்கூடாது. இப்போ ஜெயிச்சிட்டோம் சரி, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணுறோம் சரி, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உலகத்தில் ஒரு ஒரு ஃபேஸ் நம்ம கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒரு பிளேஸ் ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுக்குறோம் விளையாடுறதுக்கு. இது கண்டிப்பாக தவிர்த்திருக்க வேண்டிய ஒன்று. நம்ம இவ்வளோ தூரம் வந்து என்ன சொல்கிறது, வாட்டரும் பிளட்டும் வந்து ஒன்றா போகாது, இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, கிரிக்கெட் விளையாட முடியாதுன்னு அவ்வளோ தூரம் சொல்லி ஐபிஎல்ல அவங்கள வந்து நம்ம பேன் பண்ணுறோம், கிரிக்கெட் விளையாட மாட்டோம்னு சொல்கிறோம். நம்ம தான் ஐசிசியோடைய சேர்மன் போஸ்ட்டில் இருக்கோம். அமித்ஷா அவர்களோட பையன் தான் வந்து ஐசிசியோட சேர்மன். கிரிக்கெட்டிங் நேஷன்ஸ் எல்லாமே நம்ம சொல்கிறது அப்படியே கேட்கக்கூடிய நாடுகள் தான். அமெரிக்காவோ சைனாவோ வந்து ரஷ்யாவோ கிரிக்கெட்டில் இல்லை. சின்ன சின்ன நாடுகள், பெரிய நாடுன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவை தான் நம்ம சொல்லிக்கலாம். மற்ற எல்லாமே ஏசியா நாடுகள் தான் கிரிக்கெட்டில் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய நாடுகள். அப்போ நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் பொசிஷனை பயன்படுத்தி பாகிஸ்தானை கிரிக்கெட்லேருந்தே பேன் பண்ணியிருக்கலாம், இந்த டோர்னமெண்ட்லேருந்து வெளியே துரத்திருக்கலாம், இல்லை நம்ம விளையாடாமல் இருந்திருக்கலாம், இல்லை நம்மளுக்கு இந்த கப்பே வராமல் கூட போயிருந்துருக்கலான்றேன், பாய்கட் பண்ணி நம்ம கலந்துக்காமல் கூட இருக்கலான்றேன். ஆனால் விளையாண்டது வந்து டெஃபினட்டாக ஒரு தப்பான டெசிஷன். ஸோ நான் வந்து மோடிஜியோட பெரிய சப்போர்ட்டர் இருந்தாலுமே இந்த விஷயத்தில் எனக்கு வந்து அதிருப்தி தான் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதை ஹேண்டில் பண்ண விஷயத்து விதத்தில். ஏன்னா ரஷ்யாவை எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு வில்லிஃபை பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யன் பிளேயர்ஸ் யாருமே ஒலிம்பிக்ஸில் ஆட முடியாது. ரஷ்யன் பிளேயர்ஸ் யாருமே வந்து அவங்க நாடை ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸ்லேயோ டென்னிஸ் டோர்னமெண்ட்லேயோ பெரிய டோர்னமெண்ட்ஸ் எதுலேயுமே அவங்க நாடை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாட முடியாது. அந்தளவுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஆளுமையாக முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளால் கிரிக்கெட்டில் அந்த முடிவு எடுக்க முடியல. அதுவும் நம்ம வந்து ஐசிசி சீஃபாக இருந்துக்கிட்டு ஐபிஎல்ல வந்து லட்சம் கோடிக்கு மேலே நம்ம வந்து அவ்வளோ பெரிய எக்கனாமிக்ஸ் இருக்குது, எந்த கிரிக்கெட்டிங் நேஷன்ஸுமே நம்மளை எதிர்த்து பேச மாட்டாங்க. இவ்வளோ பவரை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து பாகிஸ்தானை இந்த ஏஷியன் கப்பில் பேன் பண்ண முடியல, பாய்காட் பண்ண முடியல, இல்லை நம்ம இந்த கப்பே கூட வேணாம், நம்ம வந்து வெளியே வந்திருக்கலாம் டோர்னமெண்ட்லேருந்து, அது பண்ண முடியல அப்படின்றது வந்து ஒரு அவமானம்தான். ஒருவேளை இது வித்தியாசமாக நம்ம தோற்று போயிருந்தோம்னு சொன்னால், இல்லை வந்து அவங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணுறது வந்து ஒரு மாதிரி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு சொன்னால், இது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி தானே. ஒரு கோடி மக்களுடைய ஒரு எமோஷன்ஸில் நம்ம விளையாடக்கூடாதுல்ல. ஏன்னா இப்போ மோடிஜி சொன்ன அந்த வார்த்தையை காப்பாற்றிருக்கலாம். அதாவது ரத்தமும் தண்ணியும் ஒன்றா போகாது, வெடிகுண்டும் பேச்சுவார்த்தையும் ஒன்றா நடக்காது, விளையாட்டு நடக்க முடியாதுன்னு சொல்லி மோடிஜி சொன்ன வார்த்தையை காப்பாற்றிருக்கணும், இதை தவிர்த்திருக்கணும். ஏன்னா ஏதோ ஒன்று கிரிக்கெட் வந்து அவ்வளோ ஒரு அரசியல் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பின்னாடி நம்மளுக்கு தெரியாத ஒரு சில அரசியல் இருக்கலாம், நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். அது நான் சொல்ல தெரியல எனக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச என்னோட பார்வையில் டெஃபினட்டாக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் விளாண்டது தப்பு தான். அது வந்து பிஜேபியாகவே இருந்தாலும் மோடிஜியாவே அந்த டெசிஷன் எடுத்திருந்தாலும் அந்த தப்பை நம்ம வந்து சுட்டி காட்டி ஆகணும். மற்றபடி அந்த தப்பை தவிர்த்தி பார்த்தோன்னு சொன்னால் மற்றதெல்லாம் ஓரளவுக்கு ஒழுங்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். கிரிக்கெட் பிளேயர்ஸ் அவங்களுடைய தேசபக்தியை முன்னிறுத்திருக்காங்கிறத சொல்லலாம். நம்ம திறமையும் நம்ம உலக அரங்கில் வந்து காமிச்சு நம்ம ஜெயிச்சு நம்ம அவங்களோட சுப்பீரியர் தான், கிரிக்கெட் ஃபீல்ட்லேயும் சுப்பீரியர் தான். மோடிஜி சொன்ன மாதிரி திரும்ப ஒரு டைம் ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரியான ஒரு பதிலடி அவங்களுடைய வழியை நம்ம கொடுத்துருக்கோங்கிறது உண்மை தான். ஏன்னா இன்னொரு ஆங்கிளில் ஒரு சும்மா ஒரு சப்பக்கட்டுன்னு சொல்லலாம். அது பார்த்தோன்னு சொன்னால் பகல்காம் அட்டாக்கில் நடந்த பாதிப்பை விட கிரிக்கெட்டில் தோல்விக்கு பாகிஸ்தானுடைய பாதிப்பு, அதாவது அவங்க மனதளவில் அவங்க வருத்தப்படுறது ஜாஸ்தியாக இருக்குன்னா அவ்வளோ முட்டா பசங்க தான் அவனுங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவளோட முட்டாள்தனமாக அவங்களுக்கு வந்து அதை எடுத்துக்கிறாங்க. டிவி போட்டு உடைக்கிறதா இருக்கட்டும், கத்துறதா இருக்கட்டும், குதிக்கிறதுக்கு இதெல்லாம் அங்கே நடக்கதா செய்யுது. ஸோ பதிலடின்ற மாதிரி சொல்லிக்கலாம். What ever said and done, இது நம்மளுக்கு வந்து ஒரு அதிருப்தியான டிசப்பாயிண்டிங்கான ஒரு ஒரு முடிவு தான் அரசாங்கம் எடுத்த முடிவு. நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு எல்லாத்தையும் சொல்லணும் அந்த வீடியோட நோக்கம். உங்களுக்கு இந்த சம்பவத்தில் எது ரொம்ப வந்து மனசில் பட்டுச்சு, இல்லை உங்களுக்கு என்ன கருத்து இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க பட்சத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.